Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். நம்ம வந்து இந்த பட்டன் மஷ்ரூம் இண்டஸ்ட்ரியில நிறைய சின்ன சின்ன மாற்றங்களை பண்ணிட்டே வர்றோம். அதுல ஒரு கட்டமா இந்த பட்டன் மஷ்ரூம் கம்போஸ்ட் தயார் பண்ற இடத்துல பங்கர்ல கம்போஸ்ட் இருக்கும்போது அதோட ஸ்மெல்லு கொஞ்சம் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு சொல்லி ஒரு நிலை இருந்துட்டு வருது. அந்த நிலையை மாற்றி அதுக்கு ஏதாவது மாற்று ஏற்பாடு பண்ண முடியுமான்னு முயற்சி செய்யும் போது அந்த பங்கரை மட்டும் கவர் பண்ணி அந்த பங்கர்ல இருந்து அந்த வெளியேறுற அந்த வாயுக்களை எல்லாம் ஒரு சிம்னி மூலமா மேலே தூக்கி ஹைட்ல கொண்டு போய் விட்டுறதுக்கான முயற்சியில இப்போ நம்ம ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்கோம். அதுக்காக இந்த மாதிரி ஒரு கூரையை ஃபர்ஸ்ட் ரூஃப் ஏற்பாடு பண்ணிட்டோம். ஒரு ஏ டைப் ரூஃபு நாலு பக்கமுமே கவர் ஆயிட்டு ப்ளோயர் ஓடும்போது அதுல இருந்து வர்ற கேஸ் எல்லாம் வந்து அப்படியே மேல் நோக்கி அந்த சிம்னி வழியா டாப்புக்கு போய் சேர்ற மாதிரி ஒரு அமைப்புக்காக இது ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பாருங்க, கீழே ஒரு எக்ஸாசிஸ்ட் ஃபேன் வைக்கிறதா திட்டம். மேலே வந்து ஒரு ஏழு இன்ச்சு பிவிசி பைப்பை ஒரு இருபது அடி உயரத்துக்கு தூக்கி விட்டுறதா திட்டமிட்டிருக்கோம். அதுக்காக இன்னைக்கு வெல்டிங் ஒர்க்கெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஓரளவுக்கு துல்லியமாக இதை செஞ்சு முடிச்சாச்சு. இனி ஷீட்டு மாட்ட வேண்டியதுதான். வெல்டிங் ஒர்க்குக்கு வந்திருக்கிறவங்க கையோடவே வந்து ஸ்பான் மிக்சிங் பண்ணுறதுக்கும் அப்படியே ஒரு சின்ன எளிமையான ஒரு மெத்தடில் ஒரு எக்யூப்மெண்ட் செஞ்சுருக்கோம். பாருங்க, இது வந்து ஸ்பான் மிக்சிங் பண்ணுறதுக்கு கம்போஸ்ட் மேலே அள்ளி கொட்டிட்டு ஸ்பானை தூவி விட்டு கையில் தள்ளி விட்டா அந்த பக்கம் பேக் வச்சு பிடிச்சிக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு. எளிமையான முறை, பெரிய பெரிய கன்வேயர் இல்லாமல் கீழே கொட்டி ஸ்பான் தூவி வலிச்சு கொட்டும்போது குமிஞ்சு வேலை செய்யும்போது வேலை ரொம்ப ஸ்லோவாக தான் நடக்குது. சீக்கிரமாக இடுப்பு வலி வந்துடுது குமிஞ்சு வேலை செய்கிறவங்களுக்கு. அதுக்கு இலகுவாக நின்றுக்கிட்டே வேலை செய்கிறதுக்காக ஒரு இலகுவான ஏற்பாடு. பாருங்க, இன்றைக்கி மஷ்ரூம் ஹார்வெஸ்டிங் நடந்துட்டு இருக்குது. இங்கே பேக்கிங் நடக்குது. மஷ்ரூம் எல்லாம் பேக்கிங் பண்ணிட்டா ஸ்டோரேஜ் எத்தனை டிகிரியில் வைக்கணும்னு நிறைய பேர் கேட்குறாங்க. பாருங்க, ஸ்டோரேஜ் டெம்பரேச்சர் பத்து டிகிரி செல்சியஸ் தான். பாருங்க, இங்கே டெம்பரேச்சர் மீட்டர் வச்சுருக்கோம். மேலே இருக்கிறது வெளி டெம்பரேச்சரு, நடுவில் இருக்கிறது ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற டெம்பரேச்சர். வெளியே இருபத்தி மூணு புள்ளி எட்டு, ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒம்பது புள்ளி நாலு, ஈரப்பதம் எண்பத்தி எட்டு சதவீதம் இப்போ இருக்குது. பத்து டிகிரிக்கு கீழே வந்து நீங்கள் ஒரு ஃப்ரிட்ஜில் வச்சு மெயின்டைன் பண்ணீங்கன்னா நல்ல குவாலிட்டியான மஷ்ரூமாக இருந்ததுன்னா மூணு நாலு நாள் கூட அந்த பத்து டிகிரி கீழே இருக்கிற டெம்பரேச்சரில் வச்சு நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும். ஆனால் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துட்டு மறுபடியும் கொண்டு போய் எங்கேயாவது கடையில் டிஸ்பிளேல வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அது எடுத்தால் நேராக கிச்சனுக்கு தான் கொண்டு போகணும்.
வெல்டிங் வேலை நடக்கும்போது கூடவே சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சிடலான்னு முடிவு பண்ணி தான் அந்த ஸ்பான் மிக்சிங்க்கான ஒரு எக்யூப்மெண்ட் செஞ்சுருக்கு. பாருங்க, இந்த கூரையை தூக்கி மேலே வச்சு ஷீட்டு நாளைக்கு மேலே போடுறதுக்காக எல்லாம் தயாராக இருக்குது. அடுத்த நாள் வந்தாச்சு, கூரையெல்லாம் மேலே தூக்கி வச்சாச்சு. பாருங்கள், ஹைட்டு பாருங்கள், இருபது அடி உயரம். தரமட்டத்துலேருந்து கிட்டத்தட்ட முப்பது அடி உயரம் இருக்கும். இதுலேருந்து வர்ற ஸ்மெல்லு கேஸு எல்லாம் அந்த முப்பது அடி உயரத்துக்கு போயிடுச்சுன்னா வெளியே வந்து கீழே தரை மட்டத்தில் பரவுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் இது உள்ளுக்குள்ளே வந்து சைடில் எங்கேயும் அந்த காற்று லீக்கேஜ் ஆகாமல் நாலா பக்கமும் கவர் பண்ணி அந்த உள்ளேருந்து வர்ற கேஸை வந்து அந்த ஃபேன் மாட்டுற இடத்துல குவிச்சு கொடுக்கணும். அப்போ தான் அது மேல் நோக்கி ஃபுல்லாக போகும். இயற்கையாகவே வந்து ஒரு இருபது அடிக்கு மேலே மேல் நோக்கி இழுக்கிற ஒரு பவர் இருக்குன்னு சொல்கிறாங்க. இழுக்கிற சக்தி வந்து காற்றுக்கு இருக்குது. அதான் நம்ம வந்து பெரிய பெரிய சிம்னி இருக்கிற தொழிற்சாலைகள்லாம் பார்த்தீங்கன்னா புகை அலை அலையாக மேலே போயிட்டு இருக்கும். காரணம் என்னன்னா, ஒரு முப்பது அடிக்கு மேலே தரைமட்டத்துலேருந்து முப்பது அடிக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காகவே மேல் நோக்கி இழுக்கிற ஒரு தன்மை இருக்குது. பூமியில் எப்படி கிராவிட்டி இருக்கோ அதே மாதிரி இந்த காத்தோட்டத்தை மேல் நோக்கி இழுக்கிற ஒரு தன்மை இருக்குது. ஆனாலும் நம்ம வந்து இதில் ஒரு சின்ன எக்ஸாசிஸ்ட் ஃபேன் வச்சு மெல்ல மேலே தூக்கி கொடுக்கறது தான் நம்மளோட திட்டம். பாருங்க, இப்போ கூரையெல்லாம் மாட்ட ஆரம்பிச்சாச்சு. பாருங்க, ஃபினிஷிங் ஆயிடுச்சு, ஒர்க் ஃபினிஷிங் ஆயிடுச்சு. ஃபினிஷிங் ஆகி முப்பது அடி உயரத்துக்கு தரையிலேருந்து முப்பது அடி உயரத்தில் அதை கொண்டு போய் விடுறதுக்கான ஏற்பாடு பண்ணியாச்சு. இன்னைக்கு புதுசாக போட்ட பேட்ச்சு முதல் நாள் கம்போஸ்டோட டெம்பரேச்சர் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு டிகிரி இருக்குது. பாருங்க, எழுபத்தஞ்சு டிகிரி கம்போஸ்ட். இது ப்ளோயர் ஓடும்போது தான் அதில் வந்து ஸ்ட்ரீம் வரும். இப்போ ப்ளோயர் ஆஃப் ஆகிருக்கு, நம்ம டைமர் போட்டு தான் நான் ஓட்டுறோம். பாருங்கள், இதில் வந்து எக்ஸாசிஸ்ட் ஃபேன் ஒன்று மேல் நோக்கி ஃபிட் பண்ணியிருக்கு. அது தொடர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கும். தேவைப்படும் போது இந்த டைமரு கம்போ பங்கரோட டைமரையும் அதையும் ஒருங்கிணைச்சிட்டோம்னா கரெக்டாக பங்கர் ஓடும்போது அதுவும் ஓடும், வந்து ஈஸியாக வந்து அந்த கேஸ் எல்லாம் மேலே போயிடும். பாருங்கள், இப்போ ப்ளோயர் ஓடுது, ஆவி வர்றது தெரியுது பாருங்கள். அதை வந்து அந்த எக்ஸாசிஸ்ட் ஃபேன் இழுத்து எடுத்து மேலே கொண்டு போகுது. இந்த முறையில் வந்து நம்ம கம்போஸ்ட் பண்ணும்போது ஓரளவுக்கு நெருக்கமான கட்டிடங்கள் இருக்கிற பக்கமும் கூட நம்ம இந்த கம்போஸ்ட்டை பண்ணிட முடியும். ஏன்னா இது வரைக்கும் வந்து கம்போஸ்ட்டு நெருக்கமாக குடியிருப்புகளோ கட்டிடங்களோ இருக்கிற இடத்துல பண்ண முடியாத ஒரு சூழல் தான் இருக்குது. கம்போஸ்ட் யூனிட்னாலே அது வந்து ஊரை விட்டு ஒதுக்குப்புறமாக இருக்கணுங்கிற மாதிரி நிலைமையில தான் இது வரைக்கும் இருந்துகிட்ருக்கு.
இது சின்ன வேல்யூம் தான் பாருங்கள். இந்த மொத்த கம்போஸ்ட்டுமே ரெண்டு டன்னுக்கு கீழே தான் இருக்கும். ஒன்றே முக்கால்லேருந்து ரெண்டு டன் இருக்கும். ஆனாலும் கம்போஸ்டில் வந்து அந்த ஃபெர்மெண்டேஷன் நடக்கும்போது அதுக்குண்டான வேதியியல் மாற்றங்கள் நடக்கும் இல்லைங்களா? அந்த டைமில் வந்து அதிலிருந்து வெளிப்படுற அந்த கேஸ் வாயு அந்த வாடை எல்லாம் தவிர்க்க முடியாதது. ஏன்னா அப்போ தான் கம்போஸ்ட் கரெக்டாக ப்ரிப்பேர் ஆகும். கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணாதான் ஒரு சுவை மிகுந்த உயர்ந்த புரதச்சத்து மிகுந்த ஒரு காளானை உற்பத்தி பண்ண முடியும். பட்டன் மஷ்ரூம் இண்டஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு உலகளாவ இதே முறை தான், இதில் வேற எந்த முறைகளும் இல்லை. ஓரளவுக்கு துல்லியமாக இதை அமைச்சாச்சு. இனி வந்து இதிலிருந்து வெளிப்படுற வாயுக்களை சைடில் எங்கேயும் லீக்கேஜ் இல்லாமல் முழுக்க முழுக்க மேல் நோக்கி போகிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணணும். அதுக்கு வந்து சைடெல்லாம் மேலே நாலாக மூணு பக்கம் அடைச்சிட்டு முன்னால் பக்கம் வந்து ஒரு ஸ்க்ரீன் மாதிரி ஒன்று போட்டு, தார்பாயில் வந்து ஒரு ஸ்க்ரீன் மாதிரி ஒன்று போட்டு ஃபுல்லாக மேலே தூக்கி விடுற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்கோம். இனி இது போக போக ஒரு இன்னும் இது ரிசல்ட் தெரியணும்னா இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மூணு பேட்ச் ஓடும்போது தான் தெரியும். இப்போவே வித்தியாசம் இருக்குது. ஆனால் முழுக்க நூறு சதவீதம் வந்து இன்னும் நம்ம அரெஸ்ட் பண்ணாமல் இருக்கோம். அந்த சைடில் இன்னும் அந்த சைடு அடைக்கலை, முன்னால் ஸ்க்ரீன் போடலை. அதையெல்லாம் போட்டுட்டா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் கம்போஸ்ட் யூனிட்டுக்கு இந்த மாதிரி ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள். நாங்கள் ஒரு சிறந்த ஆலோசனை உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்களும் பட்டன் மஷ்ரூம் இண்டஸ்ட்ரிக்கு வரணுன்னா வாங்க, ஒரு நல்ல தொழில். எங்கள் ஃபார்மை பார்வையிட வரணுன்னா வரலாம். ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா ஃபீஸ் வசூலிக்கிறோம். பயிற்சி வேணும்னாலும் எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் பயிற்சி அளிக்கிறோம். நன்றி.